கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு. தோமா, இயேசு கிறிஸ்துவோடு கூட ஊழியம் செய்த தோமா அவர்களுடைய அந்த முதல் ஆலயத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுடைய முதல் ஆலயம் இதை. நீங்கள் வாருங்க, நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ஆலயத்தினுடைய எல்லா காரியங்களையும் நம்ம உள்ளே போய் கவனிக்கலாம், பார்க்கலாம். வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு, தோமாவுடைய அந்த ஆலயத்தினுடைய என்ட்ரன்ஸு. நம்ம உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். வாங்க பாருங்கள். உள்ளே ஒரு ஆரம்பத்தில் ஒரு மண்டபத்தை நாம் பார்க்கிறோம். இந்த மண்டபம் மிகவும் அருமையாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு மண்டபம் காணப்படுகிறது. அது மாத்திரம் இல்லை, உள்ளே நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே கீழே நீங்கள் பார்க்குறது வந்து கல்லினால் செய்யப்பட்ட உண்டியல். பாருங்கள், கல்லினால் செய்யப்பட்ட உண்டியலை நாம் பார்க்கிறோம். அப்படியே நாம் உள்ளே பார்க்கும்போது உள்ளே ஆலயத்துக்குள்ளே நம்ம கடந்து போகிறோம். உள்ளே பாருங்கள், மிகவும் அருமையாக அழகாக கல்லினால் கட்டப்பட்ட ஆலயம். இந்த மேல் மாடியை பாருங்கள், மேலே மாடி கட்டியிருக்கிறாங்க. கீழே கல்லினால் கட்டப்பட்ட ஆலயத்தை நாம் பார்க்கிறோம். எப்பொழுதும் விரிக்கப்பட்ட ஒரு பைபிள் இருக்கிறது. இந்த பைபிள் எப்பொழுதும் விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய ஒரு ஃபுல்பிட் பைபிள் அழகாக இருக்கிறது. இங்கே பார்க்கிறோம். லைட்டு எப்பொழுதும் விளக்கு அணையாத ஒரு விளக்கு இங்கே இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்கே தூணை பாருங்கள், கல் தூண். இந்த கல் தூணை நீங்கள் கவனிக்கிறீர்கள். ஃபுல்லாகவே கல்லினால் செய்யப்பட்டதான ஒரு ஆலயம். ஃபுல்லாகவே கல்லினால் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், தோமாவுடைய ஃபோட்டோவை பார்க்கிறோம். இதுதான் புல்பீட். உள்ளே உள்ளே உள்ள மண்டபம். மேலே உள்ள வேலைப்பாடுகளை பாருங்கள். மிகவும் அருமையான வேலைப்பாடுகள் மேலே இருக்கிறது. அந்த நாட்களில் உள்ளதான இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல்லுனால் செய்யப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். புல்பீட்டை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே பேப்டிசம் தொட்டி, அந்த அந்த நாட்களில் செய்யப்படுதான இந்த பேப்டிசம் ஞானஸ்நானம் கொடுக்குற இந்த சிறு பிள்ளைகள் மற்றபடி எல்லாம் அந்த எந்த ஞானஸ்நானத்தை தான் அந்த சிரியன் சபை அன்றைக்கு கொடுத்துருக்கிறார்கள் என்று நாம் நினைக்கிறோம். இந்த ஞானஸ்நானம் தொட்டியை நம்ம பார்க்குறோம். இந்த ஒரு அரிக்கை லைட் அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரம். எல்லாமே ரொம்ப கல்லினால் செய்யப்பட்டதான ஒரு ஆலயம். முழுவதும் கல் பார்த்திங்கன்னா தெரியும். இது ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட அந்த ஆலயம். இயேசு கிறிஸ்து பரமேறி சென்ற பின்பு, அதற்கு பின்பு தோமா கேரளா வழியாக, கடல் வழியாக கேரளா வந்து, கேரளாவிலிருந்து இந்த திருவிதாங்கோடுக்கு வந்து ஆமேன் அநேக நாட்கள் அநேக வருடங்கள் இங்கே இருந்து ஊழியம் செய்து முதல் முதலாய் கட்டப்பட்ட கிறிஸ்தவ ஆலயத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகவும் அருமையாக இந்த ஆலயம் காணப்படுகிறது. இன்னும் இந்த ஆலயத்தினுடைய வளாகங்களை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து கவனிங்க. ஆலய வளாகத்துக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய கொடி கம்பை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே உள்ள மிகவும் அருமையாக ஆலயத்தினுடைய எல்லா காரியங்களும் இங்கே இருக்கிறது. இங்கே போர்டை பார்க்குறோம். கிறிஸ்துவுக்கு பின்னால் அறுபத்தி மூணில் இயேசு கிறிஸ்துவின் சீடரான புனித தோமையார் புனித இறை அன்பின் பெயரில் நிறுவியது தான் இந்த தேவாலயம். உலகிலேயே இன்று காணப்படக்கூடிய தேவாலயங்களில் மிகவும் பழமையான இந்த தேவாலயம் எருசலேமின் தேவாலயத்தின் வடிவமைப்பில் கட்டப்பட்டிருக்கிறது. புனித தோமையாரின் கைகளால் பொறிக்கப்பட்டவை என்று நம்புகிற சிலுவை கிணறு மற்றும் புனித தோமையாரின் புனித மண்டபம் ஆகியவை இங்குள்ள சிறப்பு அம்சமாகும். நாம் இதை பார்க்க போகிறோம். பாருங்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிகவும் ஆசீர்வாதமான ஒரு இடத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். இது புனித தோமையார் நாள்கள் கட்டப்பட்ட அந்த மண்டபத்தை நாம் பார்க்கிறோம்.
അത് എ ഡി സിക്സ്റ്റി ത്രീയിലാണ്. തമിഴ്നാട്ടിലെ ഒരേ ഒരു ചർച്ച പള്ളി ആലയമാണ്. അതുപോലെ കേരളത്തിലെ അത് ഏഴ് പള്ളി, ഇവിടെ ഇതുകൂടെ ചേരുമ്പം എട്ട് പള്ളി. ഈ പള്ളി അരപ്പള്ളി എന്നാണ് അറിയപ്പെടുന്നത്. അരപ്പള്ളി എന്ന് പറയുമ്പോൾ അത് പകുതി പണിതിട്ട് പോയത് കൊണ്ടല്ല, ഇവിടുത്തെ രാജാവ് തോമാശ്ലീഹ അറുപത്തിനാല് കുടുംബങ്ങളുമായിട്ട് ചെന്നൈയിൽ നിന്ന് ഇവിടെ വന്ന് രാജാവിനെ കണ്ടു. അന്ന് തദ്ദേശീയരായിട്ടുള്ള പലരുടെയും എതിർപ്പ് ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു. അപ്പോൾ രാജാവ് ഈ സംഗതികളെല്ലാം പറഞ്ഞു ചോദിച്ചപ്പോൾ രാജാവ് തോമാ പറഞ്ഞതെല്ലാം വിശ്വസിച്ച് മുന്നൂറ് ഏക്കർ സ്ഥലം.